Virudhachalam Kolanjiappar அரசு கல்லூரியில் மனம் திட்டம் என்ற தலைப்பில் கல்லூரி மாணவர்களிடையே தற்கொலை தடுப்பு மற்றும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் திரு கொளஞ்சியப்பர் அரசு கல்லூரி முதல்வர் சுரேஷ்குமார் தலைமையில் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களிடையே மன உறுதி காக்கும் மனம் தூதுவர்களுக்கான மனநல மேம்பாட்டு பயிற்சியினை மாவட்ட மனநல திட்ட தொலைதூர மனநல மருத்துவர் அஸ்வின் ஜோதி கலந்து கொண்டு கணினி ஒளித்திரை மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். போதைப் பொருள் பயன்படுத்துவதால் கல்லூரி மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதை கருத்தில் கொண்டு மனம் திட்டம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் கல்லூரி மாணவர்களிடையே தற்கொலை தடுப்பு குறித்தும் போதைப் பொருள் ஒழிப்பு குறித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். முன்னதாக பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் அனைவரும் போதைப் பொருள் ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் இயற்பியல் துறை பேராசிரியர் ஹெலன் ரூத் ஜாய்ஸ் உள்ளிட்ட பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எதுக்காக இந்த மன அவங்களோட நியூட்ரிஷன் புரியுதுங்களா? ரீசெண்டாக ஒரு குழந்தை.
போதை பழக்கத்திற்கு உள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல்.